ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட முகத்தில் உள்ள மருக்களை எப்படி நம்ம வேரோட எடுக்கிறது, ரொம்ப ஈஸியாக நேச்சுரலாக இயற்கையான ரெமடியை வச்சு நம்ம ஃபேஸில், கழுத்தில், கையில், கால்லெல்லாம் வந்து மருக்கள் இருக்கும், கருப்பு கலரில் பரு இருக்கும். அந்த பருவை வந்து ரொம்பவே நேச்சுரலாக எந்த ஒரு வலியுமே இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் அந்த பரு வந்து எப்படி வந்த இடம் தெரியாதோ அது மாதிரி போன இடம் தெரியாத மாதிரி அதை வந்து சூப்பராக அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணி சூப்பராக கொண்டு வரதுக்கான சூப்பரான இயற்கையான ரெமடியை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெமடியை வந்து எல்லா வயது உள்ளவருமே யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இன்னொரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, குட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம த்ரெட்டிங்லாம் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த த்ரெட்டிங்கை வச்சே வந்து அந்த பருவை வந்து ரிமூவ் பண்ணலாம். ஆனால் வந்து த்ரெட்டிங் வந்து கரெக்டாக பண்ணணும். நீங்கள் பார்லரில் போய் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். குட்டியாக இருந்தது, ரொம்ப குட்டியாக இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னா நீங்கள் அந்த த்ரெட்டிங்கில் வந்து அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரெமடி யூஸ் பண்ணி அதை வந்து இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா சூப்பராக கொண்டுறதுக்கு இந்த ரெமடி ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறேன் அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
துளசி பவுடர் எடுத்துருக்கிறேன். துளசி இருக்கிறவங்க துளசியாகவே நீங்கள் எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா துளசி பவுடராக வாங்கிக்கலாம். எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே இருக்குது, அப்போது ஆன்லைன் ஷாப்லேயுமே அவைலபிளாக இருக்குது. துளசி பவுடர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். கூடவே வந்து விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில் எடுத்துக்கிறேன். துளசி பொடி வந்து 2 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எந்த இடத்துலலாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எங்கே பரு இருக்கோ அந்த இடத்துல வந்து நல்லா இந்த மாதிரி டாட் டாட்டாக வச்சுக்கலாம். கரும்புள்ளிகள், முகத்தில் உள்ள அலர்ஜி இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஆனால் இந்த ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு உடனே சடனாக வந்து நம்மளுக்கு வந்து சரி பண்ண முடியாது. கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கும். ஒரு 6 மந்த்துக்காவது நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். நம்மளுக்கு இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, எந்த டைம்னு கிடையாது, எப்போ டைம் இருக்கோ, காலையில், மாலையில், மதியம், எந்த டைமில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்ளை பண்ணிட்டு வரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு 3 மந்த்லேயே வந்து சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டினியூஸாக அதை நீங்கள் அது ஒரு 6 மந்த்துக்கு ட்ரை பண்ணிட்டு வரும்போது வாவ் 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 அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, எப்படி வந்தது தெரியாதோ அது மாதிரி போனதும் இருந்த இடம் தெரியாமல் அழிஞ்சு போயிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.